அக்டோபர் 11ஆம் தேதி புரட்டாசி மாதத்தின் கடைசி சனிக்கிழமை அன்று பெருமாளையும் லக்ஷ்மி தேவியையும் பஞ்சமி திதி என்பதால் வாராகி அம்மனையும் வழிபடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அன்று பெருமாளுக்கு விரதமிருந்து துளசி மாலை அணிவித்து துளசி தீர்த்தம் வைத்து அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி மற்றும் மா விளக்கு தீபம் ஏற்றி ஒரு வாழை இலையில புளி சாதமோ தயிர் சாதமோ லெமன் சாதமோ பெருமாளுக்கு பிரசாதமாக படைக்கலாம். பெருமாளையும் லக்ஷ்மி தேவியையும் துளசி இலையால் அர்ச்சனை செய்து தீப தூப ஆராதனை காட்டி பிரசாதத்தை முதலில் காகத்திற்கு வைக்க வேண்டும். சனிக்கிழமை முழுவதும் பஞ்சமி திதி இருப்பதால் அன்று மாலை நேரத்திற்கு மேலாக வாராகி அம்மனை வழிபாடு செய்யலாம். அன்று வாராகி அம்மனுக்கு உகந்த சிகப்பு நிற மலர்களை சாத்தி அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி கிழங்கு வகைகளோ தயிர் சாதமோ அல்லது சர்க்கரை பொங்கலோ நெய்வேத்தியமாக படைக்கலாம். வாராகி அம்மனுக்குரிய மந்திரங்களை சொல்லி குங்கும அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யலாம். முடிந்தவர்கள் தேங்காயில் நெய் தீபம் அன்று ஏற்றலாம். இது போன்ற பதிவுகளுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.